1000 ரூபா கொடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஏய் ஏய் ஏனே இப்படி இருக்க? இவனுக்கு ஃபோன் அடிக்கணுமா அப்படி அவசியமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஏய், வீட்டு வாடா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா வந்து விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டிக்கு தான் வந்திருக்கோம். நம்ம இங்கே வந்து ஒரு வீடு வந்து புதுமனை புகு விழா, அதுக்கு நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதனால வந்து நம்ம மதுரையிலேருந்து இங்கே காரியாபட்டி வந்திருக்கோம். அதான் வீடு.
ஏய், 35,000 விலை குறைச்சிட்டு
சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து நம்ம லைவில் வந்திருக்கோம்.
நானா நினைச்சாங்க பாருனே.
ஓகே ஓகே, ஃபஸ்ட்டு லைவ் போட்டிருக்கீங்க, லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அன்றைக்கி லைவு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வாரம் பூரா வந்து கண்டினியூஸாக வந்து நம்ம போய்கிட்டே தான் இருக்கோம். ஏன்னா போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புதன்கிழமை வந்து நம்ம வேலூர் திருப்பத்தூரில் வந்து சன்யா ஹாய் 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 ஹாய், வாங்க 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 வாங்க. ஏன்னா நம்ம வந்து இது புதன்கிழமை பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூர் வேலூரில் வந்து நம்ம வந்து மதுரை வந்து மதுரை சமையல் தான் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு இணங்க வந்து நம்மளும் வந்து நம்ம வேலூரில் போய் வந்து திருவிழா ஃபங்க்ஷனில் வந்து நம்ம பண்ணி கொடுத்தோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக நம்ம ஒர்க் ஓடிக்கிட்டே தான் இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அப்படிங்களா? Okay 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 okay, ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஊருன்னு சொல்லுங்கள் ப்ரோ, எந்த ஊருன்னு சொல்லுங்கள். ரசன்யா. ஏன்னா வந்து நம்ம வந்து இப்போ
நான் போய் ஒன்று தூக்கிட்டு வரேன். ஒத்த சேர ரொம்ப.
ஏஜ் என்ன? ஏஜ் வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 37 கரெக்டாக சொன்னால். I am not bro. Okay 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 okay. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம காரியாபட்டியில் இருக்கோம். காரியாபட்டியிலேருந்து ஒரு 5 கிலோமீட்ரு. இங்கே தான் வந்து நம்ம வந்து இன்வைட் பண்ணியிருந்தேன். வீடு வந்து டோரா டோரா வாங்க டோரா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடு தான் வந்து பால் காய்ச்சி. எந்த ஊர் நீங்கள்? நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு ஃபேமஸான ஊர் பார்த்தீங்களா, அந்த ஊர் தான் அலங்காநல்லூர் தான். நான் நம்ம வந்து ஈவெண்ட் மாதிரி எடுத்து பண்ணிக்கிருக்கோம். இது போக வந்து நம்ம சமூக பணிகள் செஞ்சுக்கிருக்கோம். சமூக பணின்னா வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம சமூக சேவைகள் பண்ணிக்கிருக்கோம். எப்படி சொல்கிறது, நம்ம ரோட்டோரத்தில் இருக்கவங்களுக்கு வந்து ஃபுட்டு வந்து முன்னாடி வந்து கொரோனா டயத்தில் வந்து ஒரு 2 வருஷமாக கண்டினியூஸாக நம்ம கொடுத்துக்கிருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி வந்து 2 டைம்ஸ் வந்து நம்மளுக்கு ரெஸ்ட்டு எப்போ கிடைக்குதோ அப்போ வந்து நம்ம சாலை ஓரம் இருக்க மக்களுக்கு வந்து கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து உணவு கொடுத்துருக்கோம். அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாலை ஓரத்தில் வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாதவங்கள எடுத்து அவங்க வந்து அவங்கள வந்து அரசு மருத்துவமனைக்கு சேர்த்து விட்டுக்கிருக்கோம் நம்ம. அது போக வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து மக்களுக்கு வந்து கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து நம்மளும் நம்மளுடைய பங்கும் போக, அது போக என்னோடய ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்லேயும் வந்து நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து மணி கலெக்ட் பண்ணி வந்து நம்ம சின்ன சின்ன உதவிகள் வந்து நம்ம பண்ணிக்கிருக்கோம். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறையா நம்ம பண்ணிக்கிருக்கோம். அது போக வந்து நம்மளுக்கு ஈவெண்ட்டு நம்ம கேட்ரிங்கில் கிடைக்கிற வந்து ஒரு 30% வந்து இந்த மாதிரி வந்து நம்ம சமூக பணிகளுக்கு வந்து நம்ம செஞ்சுக்கிருக்கோம். நிறையா விஷயம் வந்து நம்ம பண்ணிக்கிருக்கோம். சரிங்களா? சூப்பர் ப்ரோ, வாங்க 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 சிஸ்டர். வணக்கம் சிஸ்டர், எப்படி சிஸ்டர் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட் டைம் நம்ம லைவில் வந்திருக்க அனைத்து நண்பர்களுக்கும் வந்து ரொம்ப நன்றி. ஃபஸ்ட் டைம் உங்கள் லைவ் வரேன். அப்படியே சிஸ்டர், ஓகே ஓகே சிஸ்டர். மறந்துடாமல் வந்து என்னோடய யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் வந்து என்னோடய ஃபேஸ்புக் பக்கத்துலேயும் வந்து என்னென்னா ஃபாலோ பண்ணுங்கள். இதே ஐடியில் தான் இருக்குது. Prithika Appa samayal வந்து நான் நல்லா நலம், நீங்கள் நலமா? நலம் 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 சிஸ்டர். பார்த்தீங்கன்னா வந்து இன்ஸ்டா ஐடி இருக்குது, அதுலேயும் வந்து இது பண்ணிக்கிறேன். அதில் வந்து நம்ம வந்து நிறையா வந்து வீடியோஸ் போட்டிருக்கோம். அதே போல் வந்து நம்ம ஃபுட்டு வந்து இந்த மாதிரி வந்து பண்ண வீடியோ எல்லாமே வந்து தந்தி தொலைக்காட்சியில் வந்து வந்தது. இந்த இதில் வந்து ஃபுல் வீடியோவை வந்து நம்ம யூடியூப்லேயும் இருக்குது போட்டிருக்கேன். அதுபோல் வந்து நம்ம வந்து சர்வீஸ் பண்ணுறதை வந்து எல்லாமே வந்து
மேலே வேணா போய் கீழே போக மாட்டீங்க. கீழே தள்ளி விட்டுருவேன். ஏய், நீ சொல்லுமா.
ஆட்டு உங்கள் சேனல் பார்த்து வரேன் அப்படிங்களா? Okay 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 sister, okay sister, ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர். இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். நீங்களே எதுவும் சேனல் வச்சுருந்தீங்கன்னா சொல்லுங்கள், நானும் சப்போர்ட் பண்ணுறேன். என்னோடய நண்பர்கள் எல்லாத்தையும் வந்து சப்போர்ட் பண்ண சொல்கிறேன் நான். பார்த்தீங்கன்னா வந்து ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோஸ் நம்ம பண்ணுற சர்வீஸ் எல்லாமே வந்து நம்ம அதில் பதிவு பண்ணிக்கிருக்கோம். அதுலேயும் நீங்கள் போய் வாட்ச் பண்ணுங்கள், அதுலேயும் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டா ஐடி இதே நேமில் தான் இருக்குது, Prithika Appa இதில் தான் இருக்குது. அதுலேயும் வந்து முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சிஸ்டர் நீங்கள் எந்த ஊர் சிஸ்டர்? ரசன்யா இருக்கீங்களா சிஸ்டர்? நீங்கள் எந்த ஊர் சிஸ்டர்? வாத்துக்கோட்டம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்ம சமூக பணிகள் வந்து நிறையா வந்து நம்ம மதுரை டிஸ்ட்ரிக்டில் வந்து பண்ணிக்கிருக்கோம். அது போக வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் வந்து நிறையா உதவின்னு வந்து நம்மளுக்கு பண்ணுறாங்க, பண்ண சொல்லி கொடுக்குறாங்க. அதுவும் வந்து டைரெக்டாக அவங்க மூலியமாகவும் வந்து நம்ம பண்ணி கொடுத்துக்கிருக்கோம். ஏன்னா வந்து இந்த ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கேட்ரிங் ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எனக்கு பிடிச்சி ரொம்ப வந்து இந்த தொழிலை வந்து பார்த்திங்கன்னா சொல்லுவாங்கள்ல, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மேலே ஆசைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து எனக்கு வந்து இந்த சமையல் ஃபீல்டு பொறுத்தளவுக்கு வந்து சமையல் ஃபீல்டை வந்து ரொம்ப நான் வந்து லவ் பண்ணி அதில் ரொம்ப நேசித்து வந்து நம்ம இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து நம்ம பண்ணிக்கிருக்கோம். ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்து பார்த்து. அதே போல் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சமையலுமே வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜை பொறுத்தளவுக்கு வந்து மசாலா ஐட்டம் வந்து எதுவுமே நம்ம வந்து கடையில் வாங்குறது கிடையாது. எல்லாமே வந்து நம்ம வந்து அரைச்சி தான் வந்து நம்ம பயன்படுத்தணும். அதே மாதிரி குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடை சாப்பிட்டு யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்தது கிடையாது. சில பேர் வந்து வயிறு வலிக்கும்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து எனக்கு சாப்பிட்றது வந்து சேரலைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வந்தது கிடையாது. Super bro videos. Okay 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 sister. Madurai sister, Alanganallur. நீங்கள் எந்த ஊர் சிஸ்டர்?
அதே போல் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து நான்வெஜ்ஜை பொறுத்தளவுக்கு வந்து எந்த மசாலா ஐட்டமும் வந்து நம்ம வந்து கடையில் வாங்குறது கிடையாது, பாக்கெட் வாங்குறது கிடையாது. Ramnad district Paramakudi. Okay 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 sister. ஏன்னா ராம்நாட்லாம் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபீல்டுக்கு வந்து நம்ம எப்போ வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கஜா புயல் டயத்தில் வந்து நம்ம அங்கே தான் வந்து பாம்பனில் தான் வந்து நம்மளுக்கு டியூட்டி போட்டிருந்தாங்க. நம்ம ஃபஸ்ட் எய்டு வந்து ட்ரைனர் நான். அப்போ வந்து யார் இருந்தாங்கன்னா நம்ம வீரவரா சார் வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக இருந்தாங்க. மதுரையிலேருந்து அங்கே வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகியிருந்தாங்க. எனக்கு எனக்கு குலதெய்வம் Tiruchuli bro. Okay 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 sister. பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கலெக்டர் சார் வந்து வந்து வீரராகவர் சார் இருந்தாங்க. அந்த டைமில் வந்து இந்த டீம் தான் வேணும்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து ஓ சூப்பர் ப்ரோ. ஏன்னா வந்து பாம்பனில் வந்து நம்ம தான் வந்து கஜா புயல் டயத்தில் வந்து வந்து யாருமே இல்லை, நம்ம தான் வந்து அங்கே ஃபீல்டு ஒர்க் பண்ணோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த டயத்தில் வந்து ஒரு 15 நாளில் வந்து நம்ம ஃபீல்டு ஒர்க் பண்ணோம். ஏன்னா வந்து வேதாரண்யம் வந்து நம்ம பாம்பனில் தான் கரை ஒதுங்குன்னு சொன்னாங்க. ஆனால் பார்த்தா வந்து பாம்பனில் கரையை ஒதுங்கலை, வேதாரண்யத்தில் வந்து கரை ஒதுங்கிருச்சு. அப்படியே வந்து நம்ம பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வேதாரண்யம், தஞ்சாவூர் அப்படியே அந்த லைன் ஃபுல்லாக கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 நாளாக வந்து அந்த ஏரியா ஃபுல்லாக வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து உதவி பண்ணிக்கிருந்தோம். ஹவுஸ் இல்லை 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 வந்து நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா வந்து நம்ம வந்து மதுரை அலங்காநல்லூர், இப்போ வந்து இங்கே காரியாபட்டியில் வந்து நம்மளை வந்து நம்மளுடைய சொல்லப்போனால் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய யூடியூப் சப்ஸ்கிரைபர் தான் அவங்களும், அதாவது வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய யூடியூப் வந்து நம்மளுடைய ஃபாலோவர்ஸுக்கும் சரி, அதே போல் வந்து ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸுக்கும் சரி, இன்ஸ்டா ஃபாலோவர்ஸுக்கும் சரி, நம்மளை வந்து அவங்க வீட்டில் வந்து ஃபங்க்ஷன்னும் போது நம்மளை இன்வைட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு வந்து நம்ம வந்து ஒரு இதாகவே பண்ணி வச்சுருக்கேன் நான். எப்படின்னா நம்மளுடைய இந்த ஃபாலோவர்ஸ் ஃபுல்லாக வந்து என்னோடய ஃபேமிலி மாதிரி வந்து நான் வந்து நினச்சி நான் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் வந்து நம்ம பண்ணிக்கிருக்கோம். எப்படி சொல்கிறேன்னா யாருமே பண்ண முடியாத பட்ஜெட்டில், ரொம்ப குறைவான பட்ஜெட்லேயும் சரி, மனசு நிறைவாக அவங்க வீட்டில் வந்து இப்போ என்னை கூப்பிட்றீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து ஒருத்தவங்க எப்படி உங்கள் ஃபேமிலியில் இருப்பாங்களோ அந்த மாதிரி வந்து நம்ம இருந்து நம்ம வந்து ஒவ்வொரு விஷயம் வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம். நிறைய பேர் கேட்குறாங்க இந்த பட்ஜெட்டில் எப்படி நீங்கள் பண்ணுறீங்கன்னு. ஆனால் இருந்தாலும் அது ஒரு நம்மளுக்கு திருப்தி. ஏன்னா வந்து எவ்வளவு தான் வந்து நம்ம வந்து சம்பாரிச்சாலும் வந்து இந்த மாதிரி புது புது சொந்தங்களை வந்து நம்ம சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் இந்த மாதிரி வந்து புது புது சொந்தங்களை வந்து நம்ம சம்பாரிச்சிக்கிட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட வந்து இங்கேருந்து பார்த்திங்கன்னா வேலூர் மதுரையிலேருந்து கிட்டத்தட்ட வந்து 9, இங்கே ஒரு சேலத்துக்கு வந்து ஒரு 5 மணி நேரம் ட்ராவலு, அங்கேருந்து ஒரு 3 மணி நேரம் ட்ராவலு, கிட்டத்தட்ட வந்து 8 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்து அவங்களுக்கு வந்து நம்ம கோயில் திருவிழா ஃபங்க்ஷனு அவங்களுக்கு போன வாரம் பண்ணி கொடுத்துட்டு வந்தோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எங்கே இருந்தாலும் பரவாயில்ல. அடுத்து வந்து நான் கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது congratulation bro. Okay okay sister. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து okay okay bye. Okay okay sister, okay sister. என்னோடய ஃபேஸ்புக் ஐடியும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க சிஸ்டர். என்னோடய இன்ஸ்டா ஐடியும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay okay sister, good night, good night. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை நைட்டு வந்து பெங்களூர் போகிறோம். அங்கேயும் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய பேர் வந்து ஃபாலோவர்ஸ் நிறையா வந்து எப்படி சொல்கிறதுன்னா, நம்மளுக்கு வந்து என்னோடய கூட பிறந்த சிஸ்டர் வந்து 2 பேர் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிஸ்டரும் சரி, நிறைய பிரதரும் சரி, நிறையா வந்து முறை வச்சு கூப்பிட்றாங்க. மாமான்னு சொல்கிறாங்க, நிறைய பேர் சித்தப்பான்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரினா வந்து ஒவ்வொருத்தவங்களும் வந்து பார்க்கும்போது ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அந்த மாதிரி இந்த மாதிரி உறவுகளை வந்து நம்ம நிறையா சம்பாரித்து வச்சுருக்கோம்ன்ற மாதிரி. இந்த மாதிரி வந்து இருக்கும்போது வந்து ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் நம்மளை இன்வைட் பண்ணுறாங்க. அதிகமாக வந்து நம்மளை வந்து இன்வைட் பண்ணுறது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் மட்டும்தான் இன்வைட் பண்ணுறாங்க. வெளியில் ஃபங்க்ஷன் 1 2 வருது, அது ஓகே. ஆனால் இருந்தாலும் இவங்களுக்கு வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து நம்மளே ஒரு ஆளை மதித்து வந்து நம்மளை வந்து அவங்க வீட்டு ஃபங்க்ஷனில் வந்து இன்வைட் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வந்து பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாகவும் இருக்குது. Good night, good night sister. என்ன பார்த்தீங்கன்னா போன வாரம் வந்து நம்ம வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை நினைக்கிறேன், நம்ம சிவகங்கையில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் பண்ணியிருந்தோம். எங்கன்னா இப்போ மேரேஜ் வந்து பரமக்குடியில் தான் பண்ணியிருந்தாங்க. நம்ம வந்து பொண்ணுக்கு வந்து இங்கே வந்து ரிசப்ஷன் வச்சுருந்தாங்க, வரவேற்பு வச்சுருந்தாங்க. அங்கே வந்து நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டு வந்தோம். சிக்கன் பிரியாணி, தால்ச்சா, ஸ்வீட்டு, கேசரி, பாயாசம், அப்புறம் பார்த்தா ஒயிட் ரைஸு, ரசம், மோர், தயிர் ரைத்தா, தயிர் வெங்காயம், இந்த மாதிரி இது வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்டு வந்தோம். நம்ம வந்து எங்கெங்கே போகிறோமோ வந்து அங்கே எங்கெங்கே நம்ம போகிறோமோ அதை ஃபுல்லாக வந்து மெனு வந்து எல்லாமே வந்து நம்ம வந்து ஃபேஸ்புக்கில் வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணிடுறோம். எங்கே போகிறோம், எங்கே வந்து சமைக்க போகிறோம், எல்லாமே வந்து நிறையா வந்து அதை நம்ம ஃபாலோ பண்ணுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி சொல்கிறதுன்னா வந்து இந்த மூலியமாக வந்து நம்மளுக்கும் வந்து நம்மளுடைய புது புது உறவுகள் வந்து கிடைக்கும்போது இன்னும் வந்து நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்குது.
Hi friends, okay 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 okay. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, வாங்க வாங்க வாங்க.
ராகு வா.
Okay friends, okay. ஏன்னா வந்து இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து நம்ம லைவை முடிச்சிடலாம். ஆஃப் அன் ஹவர் கூட வந்து இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒரு 20 நிமிஷத்தில் லைவை முடிச்சிடலாம். ஏன்னா நம்ம வந்து காலையில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 மணிக்கெலாம் எந்திரிக்கணும். ஏன்னா வந்து வெஜ்ஜுனாவே வந்து நம்ம வந்து அட்வான்ஸாக வந்து நம்ம ரெடி பண்ணால் தான் வந்து நம்மளுக்கு அந்த டைமிங் வந்து சரியாக இருக்கும். இன்னொன்று வந்து என்னென்னா, வீடு வந்து பால் காய்ச்சுறாங்க அப்படின்னும் போது நம்மளுக்கு 8 மணிக்கெலாம் வந்து சாப்பாடு வந்து ரெடி ஆனால் தான் வந்து வரவங்க வந்து அப்படியே வந்து இது பண்ண சாப்பிட்டு போகிறதுக்கு சரியாக இருக்கும். ஏன்னா மற்ற மேரேஜ்னால் அந்த டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, எத்தனை மணிக்கு வந்து தாலி கட்ட போகிறோம்னு. அதுக்கேற்ற மாதிரி வந்து அவங்களுக்கு நம்ம ஃபுட்டு கொடுக்கணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து வீடு பால் காய்ச்சினதுனால மேக்ஸிமம் காலையிலேயே நம்ம ரெடி பண்ணால் தான் அது சரியாக இருக்கும். ஏன்னா வந்து 2 நாளாக வந்து நம்ம வந்து இந்த கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறது, நல்லா தூங்கி வந்து பார்த்திங்கன்னா நிம்மதியாக தூங்கி கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 நாள் இருக்கும். ஏன்னா கன்டினியூஸாக வந்து நம்ம வந்து மிஷின் மாதிரி ரொட்டேஷனாக வந்து நம்ம போய்கிட்டே தான் இருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம லைவும் போட்டு ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும். இப்போ யூடியூப்பில் வந்து வீடியோவும் போட முடியல. இப்போ தான் ஒரு வீடியோ போட்டேன் நான். ஏன்னா வந்து அங்கே எடுத்து வச்சுருக்கேன், எடிட் கூட பண்ணுறதுக்கு வந்து டைம் இல்லாமல் மாதிரி போய்க்கிருக்கு. ஏன்னா நம்ம திருப்பத்தூரில் வந்து போன பார்த்திங்கன்னா வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம வந்து அந்த பக்கம் வந்து திருவிழா வந்து நம்ம பார்த்தோம். திருவிழாவே வந்து ஒரு வித்தியாசமான வந்து திருவிழாவாக இருந்தது.
எப்படின்னா கரகம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடிக்கு அந்த மாதிரி வந்து மாலை வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வந்து அனுபவம் நம்மளுக்கு கிடச்சிச்சு. எப்படின்னா திருப்பத்தூர் சைடு வந்து இந்த பம்பைன்னு சொல்லுவாங்க, பம்பை மேலே தான் வந்து ஃபேமஸாக இருக்கும். உண்மையிலே நல்லா இருந்துச்சு. எப்படின்னா அது ஒரு ஜாலியாக இருந்தது. ஏன்னா வந்து என்னென்னா நம்ம கன்டினியூஸாக இருக்க முடியல. ஏன்னா அடுத்து நம்ம இங்கே புதன்கிழமை முடித்தோடனே அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு புதன் வந்தாச்சு. வியாழக்கிழமை போனோம். வியாழக்கிழமை வேறு வந்து ஃபங்க்ஷன் இருந்ததுனால முடித்தோடனே அப்படியே வந்து நம்ம ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அப்படியே வெள்ளிக்கிழமை முடிச்சாச்சு. இப்போ இந்த சனிக்கிழமை இங்கே வந்தாச்சு. சனிக்கிழமை இங்கே கிளம்பி இங்கே வந்தாச்சு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஃபங்க்ஷன் முடிச்சிட்டோம். ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சோடனே திங்கக்கிழமை வந்து என்னென்னா பகலோரம் கொஞ்சம் இதாக இருக்கும். நைட்டு மறுபடியும் பெங்களூர் கிளம்புற மாதிரி இருக்குது. அப்புறம் பெங்களூர் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை நைட்டு அங்கேருந்து பெங்களூர்லேருந்து கிளம்புனேன். அப்படியே அலைச்சல் ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனால் அந்த கேப்லேயும் வந்து உங்களை ஃபுல்லாக வந்து பேச முடியாமல் போயிருமோன்றக்காண்டி தான் வந்து சரி லைவ் போட்டுருவோம். அப்புறம் வாங்க ப்ரோ, வாங்க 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 வாங்க. ஃபஸ்ட் டைம் லைவில் வந்திருக்க அனைத்து உறவுக்கும் நன்றி. அதே போல் வந்து ஃபஸ்ட் டைம் யார் லைவில் வந்திருந்தீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைவில் இருக்கவங்க வந்து எந்த ஊரில் இருக்கீங்கன்னு கொஞ்சம் தயவு செய்து வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் சிஸ்டர் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் தான் நம்ம லைவில் வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே போல் வந்து லைவில் இருக்க நண்பர்களை வந்து யாராக இருந்தாலும் கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நண்டு போய்க்கிருக்கு. நண்டை வந்து உங்களுக்கு காட்டுறேன். நண்டு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? மழை பெஞ்சது, மழை பெஞ்சோன்னா நண்டு வருது. டேய் எனக்கு பார்த்துக்கிட்டே இருக்கு இந்த நண்டு. எப்படி இருக்குன்னு பாருங்க நண்டு. இதான் நாட்டு நண்டுன்னு சொல்லுவாங்க. லைட்டாக தட்டி பார்ப்போம். அசையாமல் நிற்கிது பாருங்க. அந்த ஓடுது பாருங்க, எப்படி ஓடுது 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 ஓடுது.
எப்படி ஓடுதுன்னு பார்த்தீங்களா?
ஏய் ஏய், அது அட்டை தேடி போட்டு விடு.
எப்படி ஓடுன்னு நண்டு. சரி, நம்மளும் தூங்குவோமா? Okay friends, okay okay okay, நம்மளும் தூங்க போகிறோம். ஏன்னா இப்போ தூங்கினா தான் சரியாக இருக்கும். ம் வா. Okay friends, hi friends, வாங்க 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 வாங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட் டைம் நம்ம லைவில் வந்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 நன்றி. ஏன்னா அதே போல் வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் லைவில் வந்திருக்க நண்பர் எல்லாமே கொஞ்சம் கமெண்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். எந்த ஊர்லேருந்து லைவில் இருக்கேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்ன செகண்டில் எல்லாருமே ஓடிடுறீங்களே. ஒருத்தவங்க வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. யார் வாட்ச் பண்ணுறது, யார் எதை கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம லைவ் போட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு இடையில வந்து நம்ம எங்கே வேலூர்லேருந்து திருப்பத்தூர்லேருந்து வரும்போது லைவ் போட்டோம். ஆனால் இருந்தாலும் சரியாக டவர் கிடைக்கல. இடையில கட்டாயி கட்டாயி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
நான் பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றிக்கு வந்து சீமக்கருவலன்னு சொல்லுவாங்கள்ல, அதாத்தான் இருக்குது. வீடு இங்கே இருக்குது, வீடு இந்த இருக்குது. வீடை சுற்றி பார்த்தா ஃபுல்லாக வந்து காடாக இருக்குது, ரொம்ப பயமாக இருக்குது. ம் ம் ம்
क्या नहीं क्या नहीं படக்க தானே தொலைஞ்சு போச்சு.
ம் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குது, வீட்டை சுற்றி காடு தான் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா சீமக்கருவிலையாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக வந்து எல்லாமே கழித்தரையாக தான் இருக்குது. மழை பெஞ்சாவே வந்து ரொம்ப தண்ணி வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து இறங்காது போல். தண்ணி அவ்வளோ சீக்கிரம் வந்து இறங்காது போல், அந்த மாதிரி இருக்குது தரை ஃபுல்லாக எல்லாமே.